நூறு கிலோமீட்டர் அளவில் ஒரு பகுதியும் பதினைந்து கிலோமீட்டர் அளவில் ஒரு பகுதியும் ஒன்பது கிலோமீட்டர் ஒரு பகுதியும் ஒன்பது இடங்களில் இருக்கின்ற தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ஒவ்வொரு இந்தியர்களினுடைய மனதிலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஆழ்த்திய மாபெரும் தலைவர் நாளைய உலக தலைவர் நமது மாபெரும் மாண்பு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் உள்ள உயிர்கள் போன்றுதான் பாகிஸ்தான் நாட்டில் உள்ள உயிர்களும் என சமமாக நினைத்துதான் யாரை தாக்க வேண்டுமோ எந்த தீவிரவாதிகளை தாக்க வேண்டுமோ புரிவைத்து ஒரு பெண் பெண் ஐசன் திவேதி என்கின்ற பெண் இன்னைக்கு பத்திரிகை பேட்டி கொடுத்திருக்கிறாங்க இன்னைக்குதான் என்னுடைய கணவருடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்கிறாங்க உண்மையிலே கணந்த கணவன் இழந்த துக்கம் ஒரு பக்கம் இன்னைக்கு காரணம் மோடி அவர்கள் இவ்வளவுக்குரிய தாக்குதலை நடத்தி இந்தியாவுடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றியிருக்கிறார் எந்த ஒரு உலக நாடும் குறை சொல்லாத அளவு இருக்கு இப்படி புல்வாமால் அட்டாக்கில் அன்றைய இராணுவ வீரர் நாம் இழந்த போது திருப்பி வழிவாங்கும் நோக்கம் இல்லாமல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை சரியாக குறிவைத்து தாக்கி இன்னைக்கு தீவிரவாதிகளை அழிக்கின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற பிரதமர் மோடி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் நான் ஏற்கனவே சென்னை கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன் காங்கிரஸ் கட்சியுடைய முதல்வராக இருந்தால் கூட ரேவந்த் ரெட்டிக்கு அன்றைக்கே தேசிய உணர்வோடு தேசிய உணர்வோடு தேசம் காப்பி உணர்வோடு பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் சொன்ன ரேவந்த் ரெட்டி ரெட்டிக்கு என்னுடைய மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சரும் அதை வரவேற்று பேசியிருக்கிறார்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது வந்து தேச ஒற்றுமை பிரச்சனை ஒருத்தர் எவன் ஒருத்தன் தாய் மீது பற்று வைத்திருக்கிறானோ அவனுக்கு தான் தாய் நாட்டின் மீது பற்று வைத்திருக்க பற்று இல்லாத எவரும் தாய் நாட்டின் மீது பற்று வைத்திருக்க முடியாது ஆகவே தாயை தெய்வமாக மதிக்கிறவன் இந்த தேசத்தை தெய்வமாக மதிப்பான் இந்த தேசத்தை தெய்வமாக மதிக்கிற மோடி அவர்களை மீண்டும் ஒரு முறை நாங்கள் நாம் வணங்குவோம் சைனாவுக்கு வருத்தா இருந்தா நமக்கு அதை பத்தி கவலை இல்லை எந்த நாட்டுக்கு வருத்தா இருந்தாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்ல இருபத்தி ஏழு பேர் இறந்து போனாங்களோ அதை பத்தி யார் கவலை தெரிவிச்சாங்க இருபத்தி ஏழு பேர் சுற்றுலா போகும்போது தன்னுடைய பத்து வயது சிறுவன் முன்னால தன்னுடைய தகப்பன சூட் பண்ணி கொள்றாங்க அதுக்கு ஏன் சைனா வருத்தம் தெரிவிக்கல சமூக வலைதளங்கள் மட்டும் இல்ல பத்திரிகை கீழே பேட்டி கொடுத்தவங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை இன்னைக்கு வர தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை ஆனால் முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் அந்த வரைக்கும் சந்தோஷம் தனி மனிதனுடைய உயிர் ரொம்ப முக்கியம் அதை விட இந்த தேசம் இந்த நாடு நமக்கு முக்கியம் என்னைக்கு மனித தனி மனிதனுக்கு ஒரு மரியாதை இல்லையோ இன்னைக்கு இந்திய நாட்டில் நமக்கு வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படுதோ அப்போவே நாம் நாம் ஒவ்வொருவரும் நம்ம இழந்து விட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அதை நம்ம நாட்டை பாதுகாப்பதற்காக எது வந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து சுமூகமான உறவு இருக்கிற வரைக்கும் இப்போ நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம்னா சந்தோஷமா இருக்கிற நம்ம என்னமானாலும் பேசிடலாம் ஒருத்தர் ஒரு பிடிக்காத சூழ்நிலையில வந்து நம்ம என்ன பேசினாலும் தப்பாக தான் வரும் ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட புகுந்து நம்ம நாட்டினுடைய உயிர்கள் அழிக்க அவங்க நினைக்கும்போது நம்ம ஏன் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும் நம்ம அவங்களுக்கு தண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நம்ம நாட்டை குறிவைத்து தாக்கும்போது அவங்களுக்கு நம்ம எந்த விதமான சலுகையும் அளிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் நமக்கு இல்லை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க இதே மாதிரி அமெரிக்காவே திருக்கல் பண்ணிச்ச ஒரு காலத்தில் அப்போ அடல் பிகாரி வாஜ்பாயின் சொன்னாங்க என்னுடைய தேசத்தினுடைய ஒரு பகுதியை இழந்தால் கூட உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் நாடு இருக்காது அப்படின்னு சொன்னாங்க அவ்வளவுதான் நமக்கு வாழ முடியலன்னா இன்னொரு நம்ம எப்படி நம்ம நாட்டுடைய பிரச்சனை நம்ம எப்படி விட்டு கொடுக்க முடியாது கணவனை இறந்த பெண்கள் வந்து அவங்க நெத்தியில வந்து சிந்து சிந்து குங்குமாக்க முடியல பெண்கள் செந்தூர் செந்தூர் செந்தூர கொங்குமரில் செந்தூரை போட்டும்பாங்களா அது வைக்க முடியல அதனால அது வைக்கிறது போல தான் அது செந்தூர்னு வச்சு போர் நானும் அங்க போய் போற முடியலேன்னு எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு உண்மையில எனக்கு வாய்ப்பு அடைச்சு ஆனால் உண்மையில நானும் போவேன் நான் விளையாட்டுக்கு சொல்லலாம் தேச உணர்வோம் எந்த கட்சியும் இருக்கலாம் திமுக இருக்கலாம் காங்கிரஸா இருக்கலாம் மதிமுகவா இருக்கலாம் எந்த கட்சியானாலும் இருக்கலாம் நம்ம நாடுன்னு வரும்போது நம்ம தேசம்னு வரும்போது நம்ம எப்படி ஒருத்த நம்ம வீட்டுக்கு வந்து அடிக்கும்போது நம்ம இல்லை இல்லை ஐயா அடிக்காதுங்க எங்க எங்க உங்க உயிர் நம்ம யாராவது சொல்லுவோமா ஒருத்தர் நம்மளேருந்து அடிக்கும்போது நம்ம திருப்பி எடுத்து உங்கள் உயிர் நம்ம பார்ப்போமா உங்களுடைய பார்வையோடு என்னுடைய பார்வையை இணைத்துக் கொள்கிறேன் பாகிஸ்தான் ஆக இந்தியாவுடைய ஒவ்வொரு ஒரு சென்ட் இடம் எங்க இருந்தாலும் அதை நம்ம மீட்டெடுக்கணும் அதுக்கு எந்த விதமான எவ்வளவு நிறைய என்ன என்னுடைய பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இன்னையோட சரியா இன்னையோட நாலு வருஷம் ஏழாம் தேதி முதலமைச்சர் பதவியேற்றாங்க இன்னையோட நாலு வருஷம் ஆச்சு இந்த நாலு வருஷத்துல அவங்க செஞ்சது என்னன்னா வீட்டு வரி உயர்வு சொத்து வரி உயர்வு குடிக்கிறதுக்கு எங்கேயுமே தண்ணியில பத்து நாளைக்கு ஒரு தென்னால தண்ணி வருது கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பத்து நாளைக்கு வரைக்கு தான் தண்ணி வருது பிறகு வருஷந்தோறும் எலக்ட்ரிக் பில்ல நீங்க நீங்க கட்டிருக்கோம் உங்க வீட்டமா கட்டுறாங்கன்னு தெரியல எனக்கு வருஷத்து வரைக்கும் ஆறு சதவீதம் கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க ஆனா வந்து இப்படி ஏற்ற சொல்லலை வருஷந்தோறும் அவங்களை ஏ ஒழுங்குமுறை ஆணையம் தான் சில குறிப்பிட்ட விதிமுறைகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க ஆனா இவ்வளவு தூரம் அவங்கள ஏற்ற சொல்லி மக்களுக்கு சுமை கொடுக்க சொல்லுங்க பெண்கள் போகும்போது தேவையில்லாத விஷயங்களை சில பேர் அரசியலுக்காக செய்கிறாங்க அப்படி செய்யக்கூடாது ஆனால் அதே நேரத்தில் சில எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பட்டன்கள்லாம் இருக்குது எங்களை முடிய பக்கம் சொல்கிறது அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம்தான் ஆனால் அதே நேரத்தில் வந்து நம்ம பட்டன் அதில் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் எங்கேயும் இருக்காங்கிறத பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது சொல்லி நாலு வருஷமாக எதுவுமே நடக்கலை எனக்கு ஏழு இந்த ஏழாம் தேதி மே இருபத்தொன்னு சாரி இருபத்தொன்னாம் வருஷம் மே ஏழாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்றாங்க இன்னைக்கு ஏழு இன்னைக்கு அது இருபத்தி அஞ்சாவது வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு எந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு சொன்னாங்க ரெண்டரை வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் கொடுத்தாங்க உடனடி அவங்க கொடுக்கவே இல்லை பாராளுமன்ற தேர்தல் வருதுன்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க இப்போ ஆசிரியர்கள் பூரா ஸ்ட்ரைக் பண்றாங்க தலைமைச் செயலகத்தில் எல்லா ஊழியர்களும் உள்ளிரு போராட்டம் நடத்துறாங்க அவங்க நூத்தி ஏழா எழுபத்தி ஏழாவது அறிக்கையில என்ன சொன்னீங்கன்னா ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னாங்க ஐம்பதாயிரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதின ஆசிரியபுர் மக்கள் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க ஐம்பதாயிரம் பேர் இன்னைக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க அதை சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்லுவோம் சொன்னாங்க நம்முடைய முதலமைச்சர் ஆனா எதுவுமே இன்னைக்கு ஏழு நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு முத்துவிசம் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய காலம் தான் சீக்கிரமா கூட்டணி எல்லாம் சேர்த்து ஒரு இப்ப அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி மேல் வீரவில்கின்ற ஆப்ரேஷன் செய்வோம் எனக்கு நெருங்கிய நண்பர் திருமாவளவன் எல்லாருமே எனக்கு வேண்டியவங்க அரசியல் ரீதியாக பார்க்க மாட்டேன் நான் ஒரு அவர் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதையும் வச்சுருக்கிறேன் நான் வந்து இதுவரைக்கும் அவர்களை நான் பேசலை எனக்கு வேண்டியவர் தான் ஆனால் வேற யாரும் பேசுனாங்களோ எனக்கு தெரியல இல்லை அதாவது எங்களுடைய தேசிய தலைவர் மதிப்பூரிய நட்டா அவர்கள் வந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒரு ஆன்மீக மாநாட்டு வந்திருந்தாங்க அதை முடிச்சுட்டு நேர வேலூர் பொற்கோயிலுக்கு போயிட்டு அங்கிருந்து வரக்கூடிய வழியில தான் அந்த குண்டு துளைக்காத கார் மீஞ்சூர் பக்கத்தில் திடீர்னு வரும்போது ஒரே சத்தம் டம டமான சத்தம் கேட்டுச்சு வண்டி மூவ் பண்ண முடியல இறங்கி பார்த்தோம் அது என்ன நடந்துனே தெரியல அது இன்னைக்கு காலில் பத்திரிக்கையோட பார்த்தோம் நம்ம டிஜிபி சங்கர்வால் அவர்கள் சொல்லியிருக்காங்க நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல போனதுனால தான் அது வந்து டேமேஜ் ஆச்சு நான் சொல்றேன் குண்டு துளைக்காத காரணாலே மட்டும் மட்டும்தான் போகும் நாங்கள் உள்ள நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்தோம் உண்மைதான் நூறு கிலோமீட்டர் தான் அவங்க சொல்ற மாதிரி நூத்தி இருபது கிலோமீட்டர் வரல நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வந்தோம் ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு தவறான தகவலை டிஜிபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அது முதலமைச்சர் இருந்து சொல்லியிருப்பாங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா டிஜிபியா சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல அது அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா எனக்கு அப்படியே தெரிஞ்சுது அதுல பார்த்தீங்கன்னா அது பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி உள்ள கார் அஞ்சு வருஷத்துக்கு உள்ள அந்த வண்டி அஞ்சு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் உள்ள வண்டிதான் கூட பரவாயில்ல பதினஞ்சு வருஷத்துள்ள வண்டியை தான் இன்னும் அந்த வண்டி அதையே வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க ஏன்னா தமிழ்நாட்டில் யாரும் கொண்டு திறக்காத காரம் தேவைப்படாது அங்கிருந்து வர்றதுனால அடுத்தவங்களுக்கு தானே நமக்கு என்ன பாதுகாப்பு கொடுங்க ஒரு அலட்சிய போக்கு தமிழக அரசிடம் இருக்குன்னு நான் முதலமைச்சர் வந்து இன்னொரு கட்சியினுடைய தலைவராக இருக்க பத்தி பேசிருக்கிறாங்க அதை பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது யாரும் ஆயுதம் வேந்த கூடாது அவ்வளவுதான் எந்த உயிரும் எங்கேயும் பாதிக்க கூடாது அது பாகிஸ்தானா இருந்தாலும் சரி அது யூரோப்பா இருந்தாலும் எந்த தனி மனித உயிர்களும் எங்கேயும் பாதிக்கப்படக்கூடாது ஆனா அதே நேரத்தில் நம்மளுடைய நாட்டுக்கு ஒரு பங்கம் ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அது நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் கட்டாளத்தான் முதலமைச்சரை மட்டும் அவர் எனக்கு ரொம்ப வேண்டிய தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் நான் பெரிய மதித்து வருகிறேன் என்னை பற்றி அவருக்கு நன்றாகவே தெரியும் நைனார் நாயந்திர வேணா எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுப்பாரு அவருக்கு எது பாதுகாப்பு வேண்டாமே நினைச்சிருக்கலாம் இல்ல அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இல்ல இல்ல அதை பொறுத்தவரை அது தேவையில்லைன்னு தான் என்னுடைய கருத்து Yeah, I I don't know.